நட்சத்திர கோயில்களில் இன்று நாம் காண இருப்பது புனர்பூசம் நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஏழாவதாக வருவது புனர்பூசம் ஆகும். இந்நட்சத்திரத்தில் உச்சம் அடையும் கிரகம் குரு, அதிதேவதை தேவதைகள். குணங்கள்: புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நெய்யையும் பாலையும் விரும்பி உண்பர். மிகுதியாக கல்வி கற்பார்கள். எதையும் வெளிப்படையாகவும் கடுமையாகவும் பேசக்கூடியவர்கள். வேகமாக நடப்பர். என்றும் பொய் பேச மாட்டார்கள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களின் அதிபதி குரு என்பதால் இவர்கள் வணங்க வேண்டிய திருத்தலம் குரு பகவானுக்கு புகழ்பெற்ற ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோயில். குரு பார்வையின் பலன்கள். குரு பார்வை கோடி நன்மை தரும் என்பது பழமொழி. அத்தகைய குரு பகவானால் பல நன்மைகள் உண்டு. குருவின் ஐந்து ஏழாம் பார்வை சகல நன்மையையும் தருவதாகும். திருமணத்திற்கு குரு பலன் என்பது முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. குரு பார்வை பெற்றால்தான் திருமணம், மக்கட்செல்வம், சிறந்த பதவி, செல்வ செழிப்பு ஆகியவை ஏற்படும். அருள்மிகு ஏலவார் குழலி உடனாய ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோயில், திருஇரும்பூளை, ஆலங்குடி. தல வரலாறு. கருநிறமுள்ள பூளை செடியை தலவிருட்சமாக கொண்டுள்ளதால் அக்காலத்தில் திருஇரும்பூளை என்று அழைக்கப்பட்டதாக தெரிகிறது. தேவர்களை காக்க ஆலகால விஷத்தை இறைவன் உண்டதால் ஆலங்குடி என்று பெயர் வந்ததாக தர தலவரலாறு கூறுகிறது. இவ்வூரில் விஷத்தால் எவருக்கும் எவ்வித தீங்கும் உண்டாவதில்லை என்று சொல்லப்படுகிறது. வழிபாட்டு முறை. பஞ்ச ஆரண்ய தலங்களில் இத்தலமும் ஒன்று. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இங்குள்ள குரு பகவானை கண்டிப்பாக வழிபட வேண்டும். வியாழக்கிழமைகளில் இங்குள்ள குருவை வணங்கினால் தடைகள் அனைத்தும் நீங்கி நன்மை கிடைக்கும். பரிகாரம். குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு ஆண்டு முழுவதும் தன் கடமையை செய்கிறார். ஜாதகத்தில் குரு பலன் சரியில்லை என்றால் குருவிற்கு சாந்தி செய்தால் நலம் ஏற்படும். வியாழக்கிழமைகளில் குருவை பூஜித்து வந்தால் நல்ல பலன் ஏற்படும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நிகழும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். தல தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். தல விருட்சம் பூளை என்னும் செடி. அருள்மிகு ஏலவார் குழலி அம்பாள் திருவடி மலரடி போற்றி போற்றி. அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள். தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரெண்டரை மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. போக்குவரத்து வசதி. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தின் அருகில் தலம் அமைந்துள்ளது. நீடாமங்கலத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் தலம் அமைந்துள்ளது. தங்கும் இடம் கும்பகோணம்.
புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய தலவிருட்சம் எட்டி மரம். எடிமரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள். ஒன்று ஊரின் பெயர் திருதேவன்குடி, மாவட்டம் தஞ்சாவூர், கோயில் கற்கண்டேஸ்வரர். இரண்டு ஊரின் பெயர் திருநெல்வேலி, மாவட்டம் திருநெல்வேலி, கோயில் நெல்லையப்பர். மூன்று ஊரின் பெயர் தேவதானம்பட்டி, மாவட்டம் தேனி, கோயில் மூங்கிலிணை காமாட்சி அம்மன். நான்கு ஊரின் பெயர் சீர்காழி, மாவட்டம் நாகப்பட்டினம், கோயில் பிரம்மபுரீஸ்வரர். ஐந்து ஊரின் பெயர் திருவள்ளூர், மாவட்டம் திருவள்ளூர், கோயில் வீரராகவ சுவாமி. ஆறு ஊரின் பெயர் அண்ணாமலை நகர், மாவட்டம் கடலூர், கோயில் பசுபதீஸ்வரர். ஏழு ஊரின் பெயர் கீ கீழப்பெரும்பள்ளம், மாவட்டம் நாகப்பட்டினம், கோயில் நாகநாதர். முகவரி: அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோயில், ஆலங்குடி, கும்பகோணம் ஆறு ஒன்று இரண்டு எட்டு பூஜ்ஜியம் ஒன்று, தஞ்சாவூர் மாவட்டம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.